கொடுத்த வேத வசனம் மத்தேயு பதினெ பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு ஐந்து வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். அவ்வேளையிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று கேட்டார்கள். பரலோக ராஜ்யத்தில் யாரு பெரியவனாய் இருப்பார்கள் என்று இயேசு கிறிஸ்துவிட்ட சீஷர்கள் கேட்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார் அப்படின்னா, இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆகையால் இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை நாமத்து நிமித்தம் ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. சீஷர்கள் வந்து என்ன கேட்டாங்கன்னா, பரலோக ராஜ்யத்துல எவன் பெரியவனாய் இருப்பான் அப்படின்னு சொல்லி சீஷர்கள் கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு குழந்தைய ஒரு பிள்ளைய தம்மிடத்தில் அழைக்கிறாரு. அழைத்து அந்த குழந்தைய போல நம்ம மாறணும்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. சரியா? அப்ப அந்த சிறு பிள்ளை அந்த சிறு பிள்ளைய வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஆஹ் என்ன மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து ஆஹ் பதினைந்தாம் வசனது வரைக்கும். அந்த சிறு குழந்தைக்கு வந்து கள்ளம் கபடி எதுவுமே தெரியாது. அப் அதனாலதான் ஆண்டவருக்கு அந்த சிறு பிள்ளைங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போலதான் மார்க் வந்து பத்தாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினஞ்சு வசனம் வரைக்கும். அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவை அவை அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள் அப்படின்னு இருக்கு. இயேசு அதை கண்டு விசனம் அடைந்தார். ஏ அப்ப சிறு பிள்ளைகள், ஆஹ் இயேசு வந்து சிறு பிள்ளைகள் எல்லாம் தொடணும்னு சொல்லி எல்லாரும் சிறு பிள்ளைங்களை கொண்டு வராங்க. கொண்டு வந்தவங்களை சீஷர்கள் அதட்டுறாங்க. அப்ப இயேசு அதை கண்டு விசனம் அடைகிறார். ஏன் சிறு பிள்ளைங்களெல்லாம் என்ன நான் தொடர்ந்து தானே கொண்டு வர்றாங்க, ஏன் சீஷர்கள் அதை அதட்டுறாங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து விசனம் அடைகிறார். விசனம் அடைந்து அடுத்த வேர்டு சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்கள் உடையது. பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டவர்களுடையதுன்னா, பரலோக ராஜ்யத்துல யாரு பெரியவனா இருப்பான்னு அந்த அதிகாரத்துல சீஷர்கள் கேட்டாங்க. அப்ப சிறு பிள்ளை அணைச்சு எடுத்து சிறு பிள்ளைய தன்னிடத்தில் வரவழைத்து சிறு பிள்ளை போல மாறணும்னு சொன்னாரு. அந்த மார்க்லயும் அதே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சிறு பிள்ளைய போல ஆகணும், சிறு பிள்ளைகள் அவரிடத்தில் வர்றதுக்கு தடை பண்ணக்கூடாது. யாரு பரலோகத்துல பெரியவா இருப்பான்னா, யார் இந்த பூமியில வந்து சிறு குழந்தைங்களை போல, அஹ் இப்போ சின்ன குழந்தைங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ கை குழந்தையில எடுத்துக்கோங்களாம், கொஞ்சம் நமக்கு ஞானம் வர்றதுக்கு முன்னாடி உள்ள பிள்ளைங்களெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த பிள்ளைங்களுக்கு ஞானம் வர்றதுக்கு முன்னாடி உள்ள பிள்ளைங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க நுள்ளுங்க, அடிங்க, அந்த பிள்ளைங்களை என்ன வேணாலும் நீங்க திட்டுங்க, ஆனா அதை அதுக்கு அப்ப அழும், வலினால அழும், அப்படித்தானே குழந்தைங்க. ஆனா அடுத்த நிமிஷம் நீங்க அந்த பிள்ளைய போய் கொஞ்சுங்க, அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டு உங்ககிட்ட அந்த குழந்தைங்கள் அரவணைப்புக்குள்ள வரும். இதுதான் குழந்தை தன்மை. நம்ம அடிச்சுட்டோம், நம்ம இந்த இவங்கள்ட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வஞ்சகம் அந்த மாதிரிலாம் அந்த பிள்ளைங்கள்ட்ட இருக்காது. குழந்தைங்க அப்படிப்பட்ட குழந்தைங்க. இப்படிப்பட்ட குழந்தையில போல நம்ம மாறும்போது நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள போவோம், பரலோக ராஜ்யத்துல நம்ம பெரியவனா இருப்போம் அப்படின்னு சொல்லிடுறாரு. பதினஞ்சாவது வசனத்துல சொல்றாரு, எவனாகிலும் சிறு பிள்ளை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி அவர்கள் அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. சிறு பிள்ளைகளை சிறு பிள்ளைகள் கண்டிப்பா தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பாங்க. சிறு பிள்ளைகளை போல நம்ம என்ன செய்யணும்? மாறணும். சிறு பிள்ளைகளை போல மாறும்பொழுது நம்ம பரலோக ராஜ்யத்துல பெரியவர்களா இருப்போம் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. சரி, இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்றாருன்னா, ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல என்ன சொல்லி இருக்கிறதுனா, அதுல யாரு? சாமுவேல், அப்படிதானே? சாமுவேல் எவ்வளவு சின்ன குழந்தை. ஏலி ஏலியினுடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஏலி இருக்கிறாரு, இன்னும் எவ்வளவோ ஆட்கள், பெரிய பெரிய ஆட்கள் வந்திருப்பாங்க. ஏன் சாமுவேல்ட்ட ஆண்டவர் வந்து பேசணும்? அவர் ஒரு சின்ன குழந்தை, அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் சின்ன ஒரு பையனா இருக்கும் பொழுது ஆண்டவர் அவர்கிட்ட போய் எவ்வளவு பெரிய ரகசியத்தை ஆண்டவர் அறிவிச்சாரு. நம்ம ஒருவேளை மாமிசத்துல சரீர வளர்ச்சியில நம்ம பெரியவங்களா இருக்கலாங்க, ஆனா நம்ம குழந்தைய போல நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மள்ட்ட ஆண்டவர் பேசுவார். வரப்போகிற காரியங்கள் நம்மள்கிட்ட பே சொல்லுவார். இப்படி நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை வரப்போகுதா, இல்ல வெளியில ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா, ஒருவேளை நமக்கு விரோதமா சிலர் எழும்புறாங்களா, எல்லாத்தையும் முன்னக்கூட்டியே காட்டி தருவாரு. நான் உண்மையில ஒண்ணு சொல்றேங்க, நான் வந்து சில நேரத்துல சில ஆட்களுக்கு கோபம், மனுஷன் மாம்சத்துல இருக்கிறனால கோபம் வந்துச்சு. அப்போ ஒரு நாள் சிலவங்கள்ட்ட நான் போய் கோவப்பட்டிருக்கிறேன். ஆனா அடுத்த நிமிஷமே நான் அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டுருவேன். என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதாவது தெரியாம பண்ணிட்டேன், தெரிஞ்சு பண்ணியிருந்தாலும் தெரியாம பண்ணியிருந்தாலும் என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு. ஆனா அவங்களும் மன்னிப்பாங்க. நம்ம வந்து அந்த குழந்தை பருவத்துக்குள்ள நம்ம கண்டிப்பா வரணும். வரும்போது கண்டிப்பா நான் சொல்றேன், தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம பெரியவர்களா இருப்போம். குழந்தைய போல நம்ம ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி சொல்றாரு. மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆனா அந்த சாமுவேல் சின்ன பிள்ளையா தான் இருந்தாரு. அந்த சாமுவேல்கிட்ட ஆண்டவர் எப்படி பேசுறாரு தெரியுமா? அப்பொழுது கர்த்தர், பத்தாவது வசனம், ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம், அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போல, ஃபர்ஸ்ட் மூணு வாட்டி, ஃபர்ஸ்ட் ரெண்டு வாட்டி ஆண்டவர் கூப்பிடுவார் சாமுவேல். அப்ப சாமுவேல் ஏலி தான் கூப்பிடுவாருன்னு நினைச்சிட்டாரு. அப்ப அங்க போய் அவரு எவ்வளவு பக்தி பாருங்க, எவ்வளவு பயம் பாருங்க. ஏலி தாத்தாட்ட போய் கேட்கிறாரு, என்ன கூப்பிட்டீங்களா? இல்ல நான் கூப்பிடல, நீ படுத்துக்கணும். அப்புறம் மூ-, அப்ப ஏலி தாத்தா தான் சொல்லி விடுறாங்க, அவருக்கு தெரிஞ்சுட்டு ஆண்டவர் தான் கூப்பிடுறாருன்னு. அப்ப அவர் சொல்றாரு, இனி ஒருக்கா வந்து அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா இதோ இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன்னு சொல்லுங்க தாவே அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லும் போது சாமுவேல் சாம் அதே போல ஆண்டவர் மூணாவது வாட்டி வந்து கூப்பிடுறாரு சாமுவேலை. அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வார்த்தை நம்ம எப்போ வந்து, நான் உண்மையிலே சொல்லிட்டா, நான் ரட்சிக்கப்பட்ட புதுசு பார்த்துக்கோங்க. அப்ப எனக்கு சரீரத்துல ரொம்ப பலவீனம். அப்ப ஒரு மணி நேரம் நின்று ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்தேன். ஏறெடுத்துட்டு ரொம்ப சரீரம்னா உண்மையிலே சொல்ல போனா என்னால முழங்கால் நிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனாலும் இருதயத்துல ஒரு வாஞ்சை, எப்படியாவது ஒரு மணி நேரம் நம்ம ஆண்டவருக்கு மகிமையை செலுத்திடணும்னு சொல்லி ஒரு மணி நேரம் நல்லா மகிமையை ஆண்டவருக்கு செலுத்திட்டேன். டயர்டுனா அவ்வளோ கஷ்டம். ஆனால் முழங்கால சாஞ்சி நிமிந்து நின்று எப்படியோ ஆண்டவருக்கு மகிமையை ஒரு மணி நேரம் செலுத்திட்டு நான் படுத்தேங்க. இப்போ பிள்ளைங்க, எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனால் எனக்கு நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போல இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அந்த டைம்ல எனக்கு ஒரு சத்தம், என்னுடைய பேரை சொல்லு, ஷைனி அப்படின்னு சொல்லி என்னுடைய பேரை சொல்றாங்க. அப்போ நான் எழும்பி எல்லாரும் பார்க்குறேன், எல்லாரும் தூங்குறாங்க, தட்டி பார்க்குறேன், அவங்கெல்லாம் தூக்க கறக்கத்துல தான் இருக்கிறாங்க. மறுபடியும் எனக்கு ஒரு சத்தம், ஷைனின்னு. அப்பவும் எனக்கு அது என்னன்னு புரியல. அதுக்கடுத்து அப்ப ரெண்டு வாட்டியும் நார்மலான ஒரு குரலை கேட்டுச்சு. மூணாவது வாட்டி கூப்பிடும் போது அன்பு தலதலத்த குரல், அவ்வளோ இனிமையா இருந்துச்சு. அந்த குரலை நான் கேட்கும் போது ஷைனி அப்படின்னு சொல்லி அவ்வளோ அருமையா என்னை ஏசப்பா கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சகோதரிகிட்ட போய், எனக்கு ரட்சிக்கப்பட புதுசுல எனக்கு தெரியாது. அப்போ ஒரு சகோதரிகிட்ட போய் கேட்கும்போது அந்த சகோதரி சொன்னாங்க, சாமுவேல் ஆண்டவர் மூணு வாட்டி கூப்பிட்டாரு, அதே போல அவர் உன்னை கூப்பிட்டு இருக்கிறாரு, அப்ப அந்த நேரத்துல நீ எழும்பி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சகோதரி சொல்லி தந்தாங்க. நான் உண்மையிலே சொல்றேன், அந்த குரலை நான் இதுவரை கேட்டதும் கிடையாது. அவ்வளோ அருமை. நான் நினைச்ச ஒருவேளை பிள்ளை பிள்ளைங்களோ ஹஸ்பண்டோ கூப்பிடுறாங்களோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா நான் மறுநாள் கேட்கும்போது அவங்க யாருமே என்ன கூப்பிடல. ஏன்னா அந்த நேரத்துல நான் எவ்வளோ அந்த சிறு பிள்ளைய போல அந்த இடத்துல என்ன நான் தாழ்த்ததுனால கர்த்தர் என்னிட்ட பேசினாரு. இது உண்மைங்க. அதனால நம்ம அந்த சாமுவேலும் அதே மாதிரி தான் சின்ன பிள்ளையா இருந்தாரு. அவருடைய குணங்கள் எல்லாம் எப்படி சின்ன பிள்ளையா தானே இருந்திருக்கும். அதனாலதான் ஆண்டவர் விரும்பி போய் அவர்கிட்ட பேசியிருக்கிறாரு. அதே போல நம்மளுடைய குணங்களும் சிறு குழந்தை தனமா இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம ஏசப்பா நம்மள்ட்ட என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அதே மாதிரி சாமுவேலுக்கு அந்த வயசே கிடையாது. அந்த சம்பவங்கள் எல்லாம் கர்த்தர் அவங்கள்ட்ட சொல்லணும் அப்படிங்கிறது அவருக்கு வயசே கிடையாது. ஆனாலும் பாத்தீங்களா, எல்லாமே ஆண்டவர் அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்தாங்க. ஏலியுடைய பிள்ளைகளை வச்சு எல்லாமே ஆண்டவர் சொல்லி கொடுத்தாங்க. நமக்கும் குடும்பத்துல நடக்க போற விஷயங்கள் என்னென்ன, நமக்கு ப்ராப்ளம் என்னென்ன, நல்ல விஷயங்கள் எல்லாமே ஆண்டவர் சிறு பிள்ளைகளை போல நம்ம நம்மளை தாழ்த்தும் போது கண்டிப்பா ஏசப்பா என்ன செஞ்சுவாங்க, நமக்கு சொல்லி தருவாங்க. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்று பேதுரு ரெண்டு மூன்று, அதுல என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வளரும்படி, நம்ம என்ன செய்யணும், வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல, புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. இதுலயும் பாத்தீங்களா, நம்ம வளரணும்னா நம்ம என்ன செய்யணும், குழந்தையா மாறணும்.
நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்துல, அதான் நான் திருப்பி சொல்றேன், நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரணும்னா நம்ம குழந்தையா மாறணும். அதான் சொல்லியிருக்காரு, புதிதாய் பிறந்த நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியா இருங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. சரி, இந்த குழந்தைய போல மாறதுக்கு நம்ம கிட்ட தடையா இருக்கிற பாவம் என்ன பாவம்னு பாத்துருவோமா? ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல சொல்லியிருக்கிறாரு. சகல துர்க்குணம், துர்க்குணங்கிற பாவம், சகல வித கபடம், வஞ்சகம், பொறாமை, புறங்குறுதல், இதெல்லாமே நம்ம என்ன செய்யாது, குழந்தை தன்மையை காட்டாது. குழந்தை, அதான் திருப்பி சொல்றேன், குழந்தை வந்து அடிச்சுட்டு திருப்பி போய் அரவணைச்சா அந்த குழந்தை என்ன செய்யும், நம்மள்ட்ட அரவணைச்சு வரும், சிரிக்கும், நம்மள்ட்ட விளையாடும். ஆனா இதே இது நல்ல, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியில நல்ல அந்த வயசுலயும் சரி ஆவிக்குரிய வளர்ச்சியிலையும் சரி வளர்ந்தவங்கள்ட்ட நீங்க போய் பேசி பாருங்க. அப்படியெல்லாம் இல்லை, நம்மகிட்ட ஒரு சின்ன தப்பு ஏதாவது நம்ம ஒரு தப்பு பண்ணிருப்போம், நம்ம அவங்கள்ட்ட போய் பேசும்போது அந்த தப்பு அவங்க இருதயத்துல இருக்கும். அதை நான் சொல்றேன், அந்த தப்பு அவங்க நம்ம நம்ம உலக பிரகாரமா வாழும்போது எவ்வளவு தப்பு வேணாலும் நம்ம பண்ணிருக்கலாம். நம்ம ஆண்டவரை பத்தி அறியல, இது பாவம் நமக்கு தெரியாது, நம்ம செஞ்சிருக்கலாம். ஒருவேளை பாவம் தெரியும், ஆனால் இதெல்லாம் யாரு பார்த்துட்டு இருக்காரு, நம்ம அந்த பாவங்கள்லாம் செய்வோம். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள தேவனுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா நம்ம புதிதாய் பிறந்த குழந்தைகளை போல மாறணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. இதுல நமக்கு அந்த வளர்ச்சியை தடுக்கிற பாவங்கள் இதுதான்: துர்க்குணம், அஹ் கபடம், வஞ்சகம், பொறாமை, புறங்கூறுதல். இதெல்லாம் சரமாரியா கிறிஸ்தவங்களுக்கே வரும். பொய் சரமாரியா பேசுவாங்க. பொய் பேசக்கூடாது, புறங்கூறக்கூடாது. ஒருத்தவங்க ஒரு வளர்ச்சி வந்துட்டாங்க நம்ம பொறாமப்படவே கூடாது. ஒருத்தவங்களுக்கு அடுத்து ஒருத்தவங்கள்ட்ட போய் புறங்கூறக்கூடாது. துர்க்குணம் நம்மகிட்ட இருக்கவே கூடாது. இப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கும்னா நம்ம குழந்தை போல மாறல. உங்களுக்கு விரோதமா யாராவது ஏதாவது பேசிட்டாங்களா, இல்ல உங்களுக்கு விரோதமா யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களா, மன்னிச்சு விட்டுருங்க. மன்னிச்சு குழந்தைகளா மாறிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க காண்பீங்க. வஞ்சகத்தை விட்டுருங்க. உங்க வஞ்சகத்துல எல்லாம் இருதயத்துல இருந்து தூக்கி போட்டுருங்க. கர்த்தர் பார்த்துக் கொள்வாரு. நீங்க குழந்தைய போல மாறுங்க. திருவசனமாகிய களங்கம் இல்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா இருங்க. நீங்க புதிதாய் பிறந்த குழந்தைகளை போல மாறுங்க. திருவசனத்தை கை கொள்ளுங்க. இந்த பைபிள்ல என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்கோ இந்த வசனத்தின்படி உங்க வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் சிறு பிள்ளைங்களை ரொம்ப நேசிக்கிறாருங்க. சிறு குழந்தைங்களை யார் எதுவும் சொல்ல விட மாட்டாரு. நம்ம வா நம்ம மாமிசத்துல ஒரு வேளை வளர்ச்சியா இருக்கலாம், அதை பார்க்காதீங்க. உங்க இருதய குழந்தையா மாறட்டும். அவர் உங்களை நேசிக்கிறாரு. அவர் உங்களை நே கண்டிப்பா நீங்க குழந்தையா மாட்டீங்கன்னா உங்களை அவர் நேசிப்பாரு. எந்த ஒரு களங்கத்தையும் மனசுக்குள்ள வைக்காதீங்க. உங்க மனசு பியூர் நட்டியா இருக்கட்டும், சுத்த இருதயமா இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் நல்ல தேவனப்பா. ஸ்தோத்திர ஆண்டவர், இந்த நாட்களிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையப்பா, சிறு குழந்தைகளைப் போல நாங்கள் மாறணும்ப்பா. கர்த்தாவே, அதற்கு தடையாக இருக்கிற பாவங்களே எங்களுக்கு நீங்க சொல்லி தந்தீங்க ஏசப்பா. நாங்கள் இந்த பாவத்தை எல்லாம் நாங்கள் ஒழித்து விடணும் ஆண்டவர் ஏசப்பா. அதை ஒழித்து விட வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது கர்த்தாவே. நாங்கள் அதை ஒழித்து விட்டு திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் நாங்கள் வாஞ்சியா இருக்கணும் ஆண்டவர். எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. சாமுவேல் பிள்ளையாண்டாரே நீங்க பேர் சொல்லி அழைத்தீங்கப்பா. அவர் சிறு பிரயாயத்தில் இருக்கும் பொழுதே கர்த்தர் அவரை பேர் சொல்லி அழைத்து அநேக காரியங்களை வெளிப்படுத்தினீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த குட்டி சாமுவேலை போல் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படி அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி எங்களுக்கு இன்னைக்கு போதித்தீங்க ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே. சிறு பிள்ளையை போல் ஆகாவிட்டால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே. எங்களுடைய நடை, பாவனைகள், செயல்கள், பேச்சுகள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே நாங்கள் குழந்தைகளைப் போல மாறி பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் பெரியவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த பூமியில எங்களுக்கு அந்த மேன்மை வேண்டாம் ஆண்டவரே. கர்த்தாவே, பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் பெரியவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் சிறியவர்களாய் இந்த பூமியிலே சின்ன குழந்தைகளைப் போல குழந்தைகளைப் போல நாங்கள் மாறணும் என்று எங்களுக்கு கற்பித்து தந்தீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திர. நாட்கள் எங்களிடத்தில் நீங்க பேசியிருக்கீங்க, அதற்காக உமக்கு நன்றி. துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.